ನೀಡ ಕೃಪಾಗೆ ನೀರ ಎತ್ತನೆಯಲ ನೀಡಿ ಕೃಪಯಾಗೆ ನೀ ಎತ್ತನೆಯಲ ನೀಡಿ ಕೃಪಯಾಗೆ

മായ മായ കഴ വേദ മൈഥുന വേള വേദ സദ്ഗുണി വേദ മൈഥുന சர்க்கும்ன சீலா வேதா மைத்துன வேளே வீரா சர்க்கும்ன சீலா ஆதாரத் தொழியானே ஆதாரத் தொழியானே பெரு வாழே ஆதாரி ஆரூரிய பெரு வாழே நீதானத்தனையாலும் நேடு கிருபையாகி நீதானத்தனையாலும் நீடுழி கிருபையாகி மாதான தனமாக மாஞான கழு தாராய் மாதான தனமாக மாஞான கழுதாராய் வேதாமை துண வேளை வீரா சர்குணசீலா வேதாமை துண வீரா சர்குணசீலா ஆதார பொடியானே ஆரூரியும் பெருமாளே ஒானே ஆரூரின் பெருமாளை பெருமாளே பாடல் எண் நானூற்றி தொண்ணூத்தி நாலு நீதான் எத்தனையாலும் திருவாரூர் திருப்புகள் திருவாரூர் சத்திடங்க தலங்களில் முதன்மையானது பஞ்சபூத தலங்களில் பிரித்திவி மண் தலம் சம்மந்தர் அப்பர் சுந்தரர் போற்றிய பதி சுந்தரர் பறவையாருடன் வாழ்ந்த ஸ்தலம் விராட புருஷனின் மூலாதார ஸ்தலம் ஐந்து பிரகாரங்கள் உடையது இறைவன் வீதிவிடங்கர் வன்மீகநாதர் அம்பிகை நீலோத்பலாம்பிகை கமலாம்பிகை முதலான திருநாமங்கள் இத்தலத்தில் முருகன் சன்னதிகள் பல உள்ளன ஏராளமான இலக்கியங்கள் உள்ளன இக்கோவிலினுள் அசலேசர் ஆட்கேசர் அனந்தேசர் விஸ்வகர்மேசர் சித்தீசர் ரணவிமோசனர் முதலான பல ஆலயங்கள் உள்ளன திருவாரூரில் ஆரூர் பறவையுள் மண்டலி ஆகியவையும் பாடல் பெற்றவை தியாகேசர் கோவில் ஐந்து வேலி கமலாலயம் திருக்குளம் ஐந்து வேலி திருக்கோவில் நந்தவனம் ஐந்து வேலி மாவட்ட தலைநகராகும் நீதான் எத்தனையாலும் நீடூழிக் கிருப்பையாகி முருகா நீதான் எவ்வகையாலும் எல்லா வகையாலும் மீது நீண்ட ஊழிகாலம் வரையில் எப்பொழுதும் கிருபை கூர்ந்தவனாகி மாதான மா ஞான தாராய் சிறந்த தானத்தனமாக தானப்பொருளாக மேலான ஞானபீடமாகிய உனது திருவடியை தந்தருக வேதா மைத்துணவேளே வீரா சத்குணசீலா பிரம்மாவின் மைத்துனனாகிய செவ்வேளி வீரனே சத்குணசீலனே ஆதார துளியானே ஆரூரில் பெருமாளி ஆறு ஆதாரங்களிலும் ஒளியாய் விளங்குபவனே திருவாரூரில் பெருமாடி சிறந்த பொருளாக மேலான ஞானபீடமாகிய ஒனது திருவடியை தந்தருளுக